வணக்கம் நட்புகள். நான் இங்கே வந்து மீசாலை என்ற ஒரு இடத்துக்கு வந்து நான் ஒரு அக்கா ஒரு ஆளை சந்திக்க ஒரு ஒரு அக்காவுக்கு வந்து கண் பார்வைகள் கொஞ்சம் குறைவு. மற்ற வேலைகள் எல்லாம் கரைச்செல்லாமே, மற்ற வீடுகளும் எல்லாம் என்னென்னு சொல்கிறது, எல்லாம் காற்றுக்கெல்லாம் அடிச்சு உள்ளுக்கெல்லாம் தகரம் எல்லாம் புடுங்கி கிடக்குது. நான் அதுவும் மறுக்கா எடுத்து போடுவேன் பாருங்கோ. மற்ற கதைப்பேன் அவரோட கேட்டு சொன்னால் சரி. என்ன பேர் உங்களுக்கு?
செந்தீபா.
செந்தீபா. அப்போ யார் யார் இந்த வீட்டில் இருக்கிறீங்க?
ஆமாம்மா.
நீங்களும் அம்மாவும். அப்போ உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, சாப்பாட்டு வருமானங்கள்
இது வீட்டுக்கு லிக்விட் விற்க போகணும்.
அது எவ்வளோ காசு வருமா? போதுமானதா? இல்லை கரைச்சல் என்ன கொஞ்சம் சத்தமாக கதைங்க சரிதானே?
இல்லை,
ம் அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீங்க?
அது விற்கிறத பொறுத்து.
அஞ்சூறும் பெரும், ஆயிரம் பெரும், நூறும் பெரும்.
ஆயிரம் வரும். ஓ
சில நேரம் போய் வர பஸ் காசுக்கே காணாமல் இருக்கும் என்ன?
ஓ
இப்போ நீங்களாரும் பார்க்குற ஆக்களவே தெரிஞ்சிருந்தா அன்னையாக்கள் உங்களுக்கு தெரியும் இந்த நிலைமை. யாருண்டாலும் விரும்பினால் என்ன உதவி என்றாலும் நேரடியாக நீங்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் நான் இவன் ஃபோன் நம்பர் தாயிண்டியோ இல்லாட்டி வாண்டியோ யார்ட்டையும் எல்லாம் பார்த்துட்டு உதவி செய்யுங்க. வேறு என்ன தேவை உங்களுக்கு சொல்லுங்க. இந்த வீடு என்ன உள்ளுக்கு சொன்னீங்க, மண் சீராக கிடக்கும், மண்ணாக கிடக்கு நிலம் உண்டு.
ஓ ஓ அது வந்து இருக்காங்க.
வீடு வந்து உள்ளுக்கு வந்து மண் நிலமா, தண்ணி எல்லாம் நின்று ஊறி கிச்சனுக்கு போத்ததில்லை, கிச்சனும் பாவிக்க இயலாது. வேறு என்ன சொல்கிறது, வீட்டுக்கு என்னென்றால் இருந்து ஒழும்பினமோ தெரியாது. இப்போ அப்போ எங்கே சமைக்கிறது? வேறு இடத்தையா? ஆ வேறு இடம் சும்மா இஞ்சாலஞ்சன் வச்சு சமைக்க வேண்டியது என்ன? சரி, அப்போ உறவுகள் யாராவது அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உதவி செய்யுங்க. ஆ நட்புகள் பாருங்க, உன் வீடு எப்படி இருக்குது. உள்ளுக்கும் மண் தான், குசினியும் மண், மற்ற பின்ன கிடக்கிற அறையும் மண்ணுன்னு தான் நினைக்கிறேன். அந்த இந்த அறையும் மண், கிச்சனும் மண். ம் இதெல்லாம் மண் நிலைமை. அதெல்லாம் தண்ணி நின்று அந்த ஒரு வரி கல் மட்டும் நின்றுருக்கு போல இருக்கு. அப்போ வேறு எங்கேயோ போய் இருந்துட்டு இப்போ வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் பெருமெண்டு நினைக்கிறேன். மற்ற குசினியை பாருங்க எப்படி இருக்குண்டு. இது குசினி ஒன்றுமே இல்லை சமைக்கிறதுக்கு. நாங்கள் வெளியிலான்னு வச்சு சமைக்கிறது, சமைக்கலாது குசினிக்க. சரிதானே? இதெல்லாம் அங்கே வச்சு சமைக்கணும் போல இருக்குது. சரி, இவ்வளவு தான் நிமித்தம் பார்த்துட்டு யாருண்டாலும் விரும்பினா என்ன உதவி என்றாலும் செய்யலாம். வணக்கம், நன்றி.